ஜோசப் விஜய் அண்ணா வணக்கண்ணா. நேத்திக்குல இருந்து ஒரே பரபரப்பு உங்க செய்தி தான். எங்க தொகுதியை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ செங்கோட்டையன் அண்ணாலாம் தூக்கி கட்சியில போட்டு கட்சி நல்லா ஒரு புத்துணர்வோட வேலை செய்யறதா செய்திகள் பாக்குறோம். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. அண்ணா, உங்க கட்சியினுடைய முதன்மை வாசகமே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அதாவது எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது தானா. அதனாலதானா இந்த சாதாரண ஒரு இந்து இளைஞரோட ஒரு சின்ன கோரிக்கைண்ணா, அந்த வாசகம் வச்சிருக்கிறதுனால கேட்கிறேண்ணா, இல்லைன்னா கேட்க மாட்டேன். ஆனா ஒண்ணு இல்லைண்ணா, இவ்வளவு வருஷம் போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்துக்கள் நாங்கெல்லாம் போராடி திருப்பரங்குன்றத்துல அந்த தீபத்தூண்லயே தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டே தீர்ப்பு சொல்லியும் கூட எந்த அரசாங்கம் இதுக்கான அறநிலையத்துறை எந்த அரசாங்கம் இதுக்கான நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. இந்துக்கள் எங்களுக்கு உதவ மாட்டேங்கிறாங்கண்ணா. நீங்களாவது எல்லா கட்சிக்காரர் மாதிரியும் இல்லாம நீங்களாவது இந்துக்கள் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும்னா இன்னைக்கோ நாளைக்கோ உடனே உங்க பேர்ல ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுங்கண்ணா. தீபத்தூண்ல திருப்பரங்குன்றத்தை தீபம் ஏத்தி ஆகணும், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்தி ஆகணும், ஒரே ஒரு அறிக்கை கொடுங்கண்ணா. இந்த வீடியோ பார்க்கிற தவெக தொண்டர்களே, நம்ம தளபதி என்னன்னா அவர் கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் கிறிஸ்தவ மிஷினரியில கட்சி நடத்துறாருன்னு விமர்சனம் பண்றாங்க. நானே பண்ணிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி அண்ணங்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இந்த திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துறதுக்கு அண்ணனை ஆதரவு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.